உங்கள் அனைவரையும் நான் மனங்குளிர வாழ்த்தி கொண்டிருக்கிறேன். வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் குடும்பமும் தொழில்களும் சிறப்பாக நாளுக்கு நாள் மென்மேலும் சிறப்பு பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்குமமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டுள்ள பொருள் அச்சமில்லாத வாழ்க்கை. ஒவ்வொரு உயிரும் இறை என்ற பேராற்றல் பெற்ற சிவத்தினுடைய ஒளியே என்பதை உணர்ந்து கொள்ளும் போது எந்த உயிருக்கும் இன்பந்தான் செய்ய வேண்டுமே தவிர துன்பம் செய்யக்கூடாது என்ற கருணை, ஒரு நியதி, ஒரு அறநெறி, ஒழுக்க நெறி இவை எல்லாமே உண்டாகிவிடும். இந்த இடத்துல சாமிஜி சொல்றது எல்லாம் இவ்வளவுதாங்க. உண்மையாகவே நீங்கள் அமைதி பெற வேண்டுமா? குடும்பம் அமைதி பெற வேண்டுமா? வாழ்விலே ஒரு நிறைவு பெற வேண்டுமா? உலகம் அமைதி பெற வேண்டும் என்று நீங்கள் உண்மையிலே விரும்புகின்றீர்களா என்று சுவாமிஜி கேட்கிறாங்க. இந்த அஞ்சு தத்துவத்தையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். சிரமமே இல்லாம பெறக்கூடிய ஒரு சாதனை, ஒரு பேரு என்னவென்றால், பிறர்கிட்ட இருந்து இன்று முதற்கொண்டு நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன் என்ற ஒரு முடிவு. தன்முனைப்பு அப்படிங்கிறது ரெண்டு கூறுகளாக எழுகின்றது. தான் என்பது அதிகாரம் செலுத்துறது, ஆட்சி செய்யறது, பிறரை ஆள வேண்டும் என்ற எண்ணம், பிறர் அடங்க வேண்டும் என்ற எண்ணம், பிறர் நலம் பறிக்க வேண்டும் என்ற எண்ணம். இது அதிகாரப்பற்றுன்னு சொல்லலாம். எந்த பொருளும் எனக்கு உரிமையாக இருக்க வேண்டும், மேலும் மேலும் பொருள் அதிகமாக இருக்க வேண்டும், என்னுடைய உடைமையிலே என்ற போது அது தனது என்ற பொருள் பற்று என்ற தன்மையை உண்டு பண்ணுகிறது. இந்த இரண்டும் இருக்கும்போது என்ன எண்ணுகிறோம் என்றா, அவர் சொல்றது சரியில்லை, நான் சொல்றதைத்தான் அவங்க கேட்கணும், பிறரை ஒன்றுமே இல்லாம ஆக்கி கொண்டு விடணும் அப்படிங்கிற எண்ணமே தன்முனைப்பாலதான் எழுதுங்க. இந்த தன்முனைப்பாலதான் தன்னோட விருப்பம்தான் செ- செயல்பட வேண்டும் என்ற அளவுல இன்னார் இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், அவங்க இப்படி கொடுக்கணும், இந்த அளவுக்கு கொடுக்கணும் என்ற அளவுல ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கிறான்னு சுவாமிஜி சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி அளவுல நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில எந்த நேரமும் நாம் நம்ம சுத்தி இருப்பவங்க கிட்டயும் சரி, குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்டயும் சரி, ஆபீஸ்லயும் வெளியிலயும் சரி, எந்த நேரமும் ஏதோ ஒரு நன்மைய பிறர்கிட்ட இருந்து எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். இத ஒரு பாவச் செயல் என்றுதான் நான் நினைக்கிறேன்னு சுவாமிஜி சொல்றாங்க. ஏன்னா நம்மளை உற்பத்தி செஞ்ச இந்த இயற்கையானது மத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்க நம்மளை படைக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. Providence never intended that you should be expecting anything from others. பார்க்க போனா நாம் உற்பத்தி ஆகவும் இல்லை, பரிணாமத்தில் எல்லாமே நிறைந்தவையாகவே நாம இருக்கிறோம். மத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கும் போதுதான் குறைபாடு உடையவனாக நம்மை நாமே ஆக்கி கொள்றோம்னு சொல்றாங்க சுவாமிஜி. அதை விட்டுட்டு இனி யார்கிட்ட இருந்தும் எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. யாராக இருந்தாலும் சரி, என்னோட செயல்ல ஒரு விளைவு இருக்குது, இது வரையில நான் செஞ்ச செயல்கள் எல்லாமே அந்த விளைவுகள் என்னிடத்துல பதிவாகிய வினையின் பதிவுதான். அப்போ என்னிடத்துல பதிவாகிய அந்த வினையின் பதிவாக, வினையின் விளைவாக எல்லாமே நடக்குது, என்னிடத்துல இருப்பாக இருக்குது, என்னோட தொக்கி நிற்குது. என்னுடைய ஆன்மாவில இன்னைக்கு செய்யக்கூடிய செயல்களுக்கு எல்லாமே தக்க விளைவு வரும். இதுதான் இயற்கையினுடைய முழுமையான நியதின்னு சொல்லலாம். ஆகவே நான் ஏன் ஏன் மத்தவங்க கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்து கொண்டே இருக்கணும்? என்னிடம் இருப்பதற்கு நான் செய்யும் செயலுக்கு ஏற்ப என்ன வருகின்றதோ அதை நான் ஏற்றுக்கொள்வேன். அப்பப்ப எனக்கு வேண்டியவாறு தக்க பயிற்சி மூலம் என்னை நான் திருத்திக் கொள்வேன் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து விட்டதே ஆனால் வாழ்க்கையில அச்சம் என்பது போயிடும். அப்பதாங்க பயமே இல்லாம இருக்கலாம்னு சொல்றாங்க சுவாமிஜி. அப்போ நம்மளோட தகுதியை திறமைய பயிற்சி செஞ்சு செஞ்சு நாள்தோறும் அதிகப்படுத்தி கொண்டே வரும்போது நாம நாமளே மனம் வந்து நம்மளால என்ன செய்ய முடியும், இவங்களுக்கு என்ன செய்யலாம், அவங்களுக்கு என்ன செய்யலாம், அந்த உலகத்துக்கு என்ன செய்யலாம், நம்ம குடும்பத்துக்கு சுற்றத்தாருக்கு அப்படின்னு மனசு விரிஞ்சு போயிடும். நாம பயிற்சி செய்யாம நம்மளோட திறமையை வளர்த்து கொள்ளாம இருக்கும் போதுதான் நம்மளுக்கு பயம் என்ற உணர்வே வரும்னு சொல்றாங்க. அதனால பயிற்சி செஞ்சு நாம முயற்சி அடைஞ்சு நம்ம வாழ்க்கையில அனைத்து வெற்றிகளையும் அடைவோமாக.
அப்பதான் நமக்கு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லே என்று பாடிய பாரதியோட அந்த நிலைய நாமும் எட்ட முடியும் என்று அருள் தந்தை சொல்றாங்க. அத போலதான் அச்சமில்லாத வாழ்வு நிச்சயமாக கிட்டும். அந்த துணிவில தான் தெளிவும் பிறக்கும். அந்த தெளிவிலே தான் நாம நம்ம வாழ்க்கைய திருத்திக் கொள்வோம். ஒரு உன்னதமான வாழ்க்கைய நாம அடைய முடியும் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்றாங்க. சுவாமிஜியோட வாழ்க்கை விளக்கத்தை எல்லாருமே படிச்சிருப்போம். அப்பெல்லாம் சுவாமிஜி அதுல எழுதியிருப்பாங்க, துன்பம் வரும்போது முதல்ல வருந்துவேன், சோர்வடைவேன், பின்பு சிந்தனை செய்வேன், அறிவிலை தெளிவு பெறுவேன், உறுதி பெறுவேன், நம்பிக்கை பெறுவேன், வெற்றி பெறும் வரை தொடர்ந்து முயற்சி செய்வேன்னு எழுதியிருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா சோர்வடைஞ்சிருவாங்க. அப்போ சோர்வு அடைய அடைஞ்ச பிறகு நாம வருந்துவதை விட சோர்வு அடையாம நல்லா இருக்கும் போதே மேன்மேலும் நம்மளை உற்சாகப்படுத்தி கொள்ளக்கூடிய மனவளக்கலை பயிற்சியை நம்ம தொடர்ந்து செய்யணும். அதற்கு எப்பவுமே நமக்கு வந்து ஒரு மந்திர நூல் போல சுவாமிஜியோட வாழ்க்கை விளக்கம் புத்தகத்தை நம்ம தொடர்ந்து படிக்கும்போது அப்படியே நமக்கு அந்த குருவோட உயிர்கலப்பு பூர்ணமாக கிடைக்குங்க. குருவோட உயிர்கலப்பு கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் நாம வந்து ஒரு சாதனையாக எடுத்துக்கொள்வோம். சுவாமிஜியோட கருத்துக்கள் எல்லாமே நம்மளுக்கு வெறும் போதனை மட்டுமல்ல, அனைத்துமே சாதனை. நம்ம சாதனை செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில உள்ள வேதனைகள், களங்கங்கள் அனைத்தும் நீங்கி விடுங்க. அதற்கு குருவோட வாழ்க்கை விளக்கம் ஒரு ஒப்பற்ற மந்திர நூல். அதுவே நமது வேத நூலாக எடுத்துக்கொண்டு அனுதினமும் நாம குரு வாழ்க்கையில நடந்த பல விஷயங்களை அசை போட்டு இசைவாக நிறைவாக மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நாம் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினாலும் குருவின் ஆசியினாலும் உடல் நலம், நீழாயுள், நிறை செல்வம், உயிர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.